என்ன ஆச்சு?
தாத்தா திருவன் தாத்தா திருவன் தாத்தா
என்னது திருநாதா?
ஏய்
திருடன்.
வருவா திருறா.
தாத்தா.
திருடுறான், திருடன் திருடன் திருடன்.
ஆமா தாத்தா.
எங்க எங்க இருக்கிறான்?
தாத்தா இங்க வாங்க, இங்க வாங்க தாத்தா.
எங்க எங்க இருக்கிறான்?
அதான்
சாவை வச்சு கொஞ்சம் போட்டுடுறேன்.
வருவா.
தாத்தா ஆமா
நாங்க ஈடி மேய்க்க போனோமா,
ஆடு மேய்க்க போனீங்க.
அந்த அந்த இடத்துல ஒருத்தன் மீக்கப்பட்ட கந்துதான்.
என்னது மீக்கி போட்டுக்காங்க.
மழகமா கந்தாங்க.
அது துண்ணுவானா துண்ணுவானான்றான் அப்படியா.
மழக்கம்மா மழக்கம்மா. என்னது துண்ணுவானு துண்ணுவானா? ஏய் துணி துணி பத்துங்களாம்மா.
அதே துண்ணி துண்ணியானன்றான்.
சரி தண்ணி வேணும் தண்ணி வேணும்.
அது அது நிம்மதியா போய் திண்ணி குத்துதா, அது குத்துன்னு அது அதுக்கிட்ட போய் அதை கேட்கறான்.
ஏய் பேத்தியா ஏன் பேத்தியாண்டா?
தாத்தா தண்ணி குளத்து இல்லாத.
ஒரே ஒரு முத்தம் குடி, ஒரே முத்தம் குடின்றான்.
அவனை காட்டி எங்க இருக்கிறான்? சாவ வச்சிடுறான்.
அது அது வரேன், அது வரேன். வருவா வருவா, அவன் தான் முத்தம் கேட்கறான்.
ஐயா பேரு வணக்கங்க.
நான் பெரிய வேற இல்லை, திட்டமான வேற தான் நான்.
ஐயோ அது இல்லைங்க, இத பாருங்க, நான் ஓடி வந்து காரணம் தெரியுமா ஐயா?
ஆ ஆ ஆ
அந்த காட்டிற்கு முத்தாத்து வந்து நான் பார்த்துட்டு கொஞ்சம் முத்துனங்க.
முத்தாரம் கட்டியா?
ஆமாங்க,
முத்தம் கொடுக்கணும் முத்தம் கொடுக்கணும்ன்றான்.
அவன் முத்து தான் குடிக்க வந்தான். நான் தான் பார்த்தேன். நான்
இருறா இருறா தாத்தாக்காரன் கம்முன்னுறா.
நான் நான்
ஆ ஆ
ஏனென்றால் அந்த முத்தாத்தான் என் வாழ்க்கை அடங்கி இருக்குங்க.
இந்த முத்தாரத்தால உன் வாழ்க்கையாரிங்க இருக்குதா?
ஆமாங்க.
அதுக்கு எனக்கு ஒன்றும் விளக்கம் புரியலையே.
இல்லைங்க, அது கொடுத்தா பார்த்துட்டு குத்துன்னு சொல்ல.
ஏய்
அவன் அந்த முத்தார் உங்களுக்கு தானா இல்ல?
இல்லை, நாங்கள் மூணாவது விட்ட திருடின்னு வந்தோம் நாங்கள்.
அவனை அப்பயே அடிச்சிருப்பேன் நான்.
ஏமா?
தாத்தா சொல்லு தாத்தா.
ஆ இந்த முத்தாரத்தை அவன் பார்த்துட்டு கொடுக்குறானா? நீ என்ன சொல்ற?
ஐயோ நான் தர மாட்டேன்.
டேய் என் பேச்சு சொல்லிட்டு போற தர முடியாதுடா.
ஐயோ ஐயா, இத பாருங்க, இந்த முத்தாத்தை என் மனைவி சாந்திக்கு நான் பரிசே கொடுத்தேன், அதனால தான் கேட்கறேங்க.
ஓஹோ, அப்படி வருதா வழியே?
ஆமாங்க.
ஆடேடே, அந்த முத்தாரம் உன்னுடைய மனைவிது.
ம்,
இது எப்படி வந்ததுன்னு கேட்குற.
அதாங்க.
டே ஒய் ஓ ஒய்ன்ற மாதிரி ஒய் ஒய்ன்னு தான் ஒய்.
ஒருத்தன் எனக்கு வாங்கிட்டேன் அது அட புட்டா.
டேய் பொட்டை
அது நீ ஊயின்ற மாதிரி போய் அவன் புட்டுனா.
பொட்டை.
ஆ
ஏ முத்தாரத்தை பற்றி விளக்கம் கேட்குறாரு.
ஆ
அது எப்படி வந்தது ஏதா வந்ததுன்னு அவருக்கு நம்ம சொல்லிக்கிட்டு போய் என் பின்னாடி அதுக்கு விளக்கம் சொல்றேன்.
ஆ அப்பா நான் சொல்லுவா.
குழந்தை ஆடு ஓட்டி போச்சு, இது வரைக்கும் ஆளே காணுமே, எங்க தான் போய்?
ஓ அப்பா
என்னடா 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 என்னடா?
திருறான்ட்டான் மாமா கேட்டியா?
துர்ரா
திருட திருட
என்னப்பா சொல்றவன்?
துர்ரா
திருட திருட வந்துட்டான்.
திருட வந்துட்டானா?
மூத்த முத்த குடு முத்த குடுன்றான். அப்படியே அவன்
டேய் டேய் டேய்,
என்னத்த?
முத்த குடு தள்ளுறான்.
முத்தம் கொடு முத்தம் கொடு இல்லை, முத்தாரத்தை கொடு முத்தாரத்தை கொடுன்றான்.
அது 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 வேற வேற வேற
ஐயா ஐயா பாத்துக்கிறீங்க.
இப்போ ரெண்டாவது இப்போ பசி வந்துட்டான் அவனுக்கு.
பெரியவரா பெரியவரா, உங்க பொண்ணு கொஞ்சம் உள்ளான்னு பெரியா.
ஆ ஆமா, நான் உள்ள.
அக்கா அந்த ஆளுக்கு பிச்சுக்குதுன்னா அதனால இட்டுன்னு வந்துக்கிறான். அதுக்கு ஆ
குட்டி, நம்ம வீட்டுல சாப்பாடு எதுவுமே கிடையாது.
ஆ
கூழு தான் இருக்கு, சாப்பிட்டு வரேன்.
கூ இருக்குதா?
கூழுடா,
அது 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 கீதா கூ இருக்குதா?
ஆ
கூழு இருக்குன்னு சொல்லு.
ஆ அதை இருக்குதா?
ஆ பாவம்டா டேய்
அது இருக்குடா, அது இருக்கு, வேற எதுவுமே கிடையாது.
அது
சாப்பாடு ஆகி போச்சு.
கிட்டான்.
அவன் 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 எதுனா தின்னுவான் அவன். அது கூப்பிடுறேன் அவனை. ஏங்க வா வா ஐயா ஐயா, எங்க வீட்டுல சோறு எல்லாம் காலி ஆயிடுச்சான்.
டேய் பொறுமை.
ஆ
கூ இருக்குது சாப்பிடுறியா?
டேய் கூழுடா,
ஐயா சாப்பிடுங்க.
அது அது ஊட்ட நீ தான் மாதிரி நக்கிங்கண்ணா.
சரியா?
நான் ஊட்ட நீ தான் மாதிரி நக்கிங்கண்ணா.
சரிங்க.
அப்படியா
ஏதோ ஒன்று.
ஏ ஊற்றி நீயே குடிக்கணுன்றான்.
உக்கா
ஒக்கா இல்லடா,
என்னடா,
விந்துக்கிறார் பாரு, விந்துக்கிறார் பாரு,
வந்துக்கிறாரு பாருமா.
எங்க இருக்காங்க?
இந்த இருக்கிறார் பாரு.
ஐயா
யாரு?
பசியாட வந்துக்கிறாருமா,
ஐயா
சாத்தியா?
பசியாட வந்துக்கிறாரு.
சாதி.
ஏய் ஓத்தா அப்படியே. ஏய் ஆ ஏய் ஆ உங்க தங்கமா
நான் ஒட்டாக்கா அவன் சேர்த்து புடியா. இன்னும் நீ சொன்னது தப்பு இல்லைடா, கரெக்டா சொன்னடா.
அது என்ன இப்படி பிடிக்கிற நீ பையா? எங்க உக்காவே எதுக்கு இப்படி நம்ம
இருடா இருடா இருடா, விளக்கமா கேட்கலாம் இருடா. நானும் தானே எவ்வளோ மாறிக்கிறேன். கம்முனே இருடா, கம்முனே இருடா. டேய்
அது நான் ஒரு டீச்சர் பற்றி நான் ஒரு பொட்டை ரவுடி. அது
டேய் டேய் இருடா, டேய்
ஏய் நான் ஒரு புட்டை ரவுடியா?
டேய் பேட்டர் ஓடிடா.
ஏய் பேட்டர் பேட்டர்.
Peter ready, Peter ready.
ஆ பின்னடி. ஐயோ ஐயோ ஐயோ,
அது அவனை போய் நீ கீழே, நீ கீழேயா?
என்னதா
அவனை போய் கீழே.
என்னது கீழா?
ஆ ஏய் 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 அது அவன் பூரா சிங்கிள் கேப் இடிக்கிறான் பாரு பாய்.
கேளு கேளு.
தம்பி கோபப்படாதடா. அவர் யார் தெரியுமா? அவர் தானே தொட்டு தாலி கட்டி என் கணவர்.
இன்னவரா அவரே இங்க வந்துக்கிறாரு.
என் கணவர்ரா,
ஆ அவர் வந்துக்கிறாரு சமையல் செய்ய.
என் புருஷன்டா.
ஏய் சாந்தி, ஐயோ ஐயோ,
புருஷனா?
என்னங்க
பாத்து வாங்க.
ஏதோ தடவுறான் அவன் வந்து என்னக்கா? ஏய் நைரா
ஏய் சாந்தி, அம்மா மாசம் வந்து எங்க?
என்னங்க என்னங்க, நாம் இருவருக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அது கீச்சு எடுத்துட்டான்.
அப்படியா?
வளர்ந்துட்டா.
எங்க மகளை பார்க்கணும்.
இருங்க காட்டுறேன்.
ஓரம் போடா அப்படி எட்டோம். ஏய் வாடிங்க,
அவர் கோச்சுக்கு போறாரு. நான் வாடா அடிய.
நம்மள ஊர்றாம்பா சொல்றாங்க அப்படியா?
அமுதா, பொம்பளை தந்தை எங்க தந்தைன்னு கேட்டேன்ல, இப்போ தந்தை வந்திருக்காருடி.
அம்மா. ஆமாமா, எங்க வந்துக்கிறாரு?
அதோ பார்.
ஆ அப்பா.
என்னங்க நான் அப்படி மகங்க.
அப்படியா?
ஏய்
ஏய் வாத்தா வாடா. என் புண்டடி மேலே கீ வச்சுக்கிறான் பையன் ஆண்டி பையன்.
இருடா, நான் கேட்டுக்கணும் தானே கரெக்டா? என் பேச்ச கேட்க கேட்க மாட்டேன்.
அதை தேவடியா பையன் கேக்குற கேக்குற எங்க கேக்குறீங்க? அவன் போய் பிடிக்கிறக்க என்ன பண்ணிருக்கிறீங்க? எவன் மயிறு.
ஏய் பாருங்க. ஏய், அவன் யார் அவன்?
என் தம்பிங்க,
இருடா டேய்.
தம்பியா?
என் தம்பி.
ஏய், உனக்கு அண்ணன் தான் இந்த தம்பியா பண்ணான்.
என்னங்க நீங்க இல்ல சாக போனேன், அப்ப என்
ஆ ஆ
அது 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 என்ன பத்தியமா
உயிரியே தம்பி தான் காப்பாத்தினா.
ஆ
அந்த மொளை மேல இருந்து
ஏய் ஏன்டா ரோதனை, மலை மேல்றா மலை மேல்றா ரோதனை மலை மேலடா.
ஏய், மலை மலை மேல பாவி.
அங்க இருந்து சீவை பார்த்தது. அது
ஆ
அப்படியா?
அந்த சீவை பார்க்கும்போது
டேய் அட பாவி, கோவமா பேசுறியே. அவர் யார் தெரியுமா உனக்கு? வருங்கால மாமனார்.
மூமுனாரா?
அடே மாமனார்ரா.
மாமனார்ரா.
நான் ஒரு மீனாகனே பேசிட்டு இருக்கிறேனப்பா.
மாணவரே பேசுனா பொண்ணு தருவாரா? ஆசையா ஒரு மாமனை கூப்பிடுறா கூப்பிடுறா.
ஓ பீமா
ஏய் ஏய் ஏய்.
ஊரா மாமா.
ஏண்டா மாமனை கூப்பிடுறான்னா பீமனை எதுக்குடா கூட்டு போறேன்?
ஓ வந்தது கூட
ஓ ஊரா நான் அப்படியே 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 மீமா.
சும்மா
டேய் ஓ தேலப்பா.
ஏய் பாருங்க.
என்னங்க
ஆமா, மாமனார் இருந்தா மாமா என்னன்னா புரியும், ஒண்ணு புரியலையா?
நான் ஒண்ணு சொன்னா தரணிக்க மாட்டீங்களே.
என்ன?
நம்மவா அமுதவன் என் தம்பி கொடுத்துருனேன்.
ஆ இவனுக்கா?
என் ராஜா என் கண்ணே பாட்டு போல தெரியாப்பா.
இவனுக்கா?
ஐயோ ஏய் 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 இல்ல
நம்பலாம்.
அது உயிரை பட்டு வீதிக்கு வர என்ன அப்படியே உன் மூஞ்சியை தான் பாக்குறா.
கேட்டுக்கிறா கேட்டுக்கிறா இல்ல. டேய்
அட பொட்டு என்ன கேக்குற என்ன கேக்குற என்ன கேக்குறா? அது அது அவன்
டேய் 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 அபாதடா அபாதடா.
அது அது என்னத்துக்கு கேக்குறான்? அதுக்கு வரான் என்னையா?
இல்ல நான் எப்படி விட்டுருவேன்? நான் எப்படி விட்டுருவேன்?
அப்படியே தட்டி இங்க தானே நிக்கிறாடா. பொட்டை கேள நான் கேள.
என்னத்தான் சொல்ல வரா?
இந்த குழந்தை ஆயுற மேற பொண்ணு தர சொல்லுங்க. இருடா நீ வேற ரோதனை அது சொல்லாதடா.
டேய் ராசா, உனக்கு தாண்டா பொண்ணு இருடா.
டேய்
டேய்
சொல்ல நீ வார்த்தை அந்த நான் மாமானே
நீ சொல்ல வரையிரு மாப்பிள.
மீமா
மாப்பிள
ஐயோ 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 எப்பா டேய்
ஐயோ அடப்பா
மீமா
டேய்
மாமான ஆசையா கூப்பிடுறேன், பீம பீம பீமனு கூப்பிடுறியாடா டேய்.
ஈஸியாக தான் கிட்டி பிடிக்கிறேன் நானும் பையா.
மாப்பிள கவலை வேண்டாம். யார் எதை சொன்னாலும் என் மகன் அமுதா உனக்கு தான் மாப்பிள.
சூப்பர் மாமா நீ
ஐயோ ஐயோ இப்ப சந்தோஷமா?
உன்னை கோல ஆட்டுறேன்.
ஏய்
ஏய்
இவ்வளவு
நாள் கழிச்சு வந்திருக்கேன். அதாவது சாப்பாடு என்ன மாப்பிள
இருங்க அப்பா, வாங்குங்க.
சொல்லியம்மா.
அப்பா எங்க வீட்டுக்கார ரொம்ப நாள் வராது, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
ஆ ஆமா,
நம்ம வீட்டு பெத்தி நாடு இருக்கு
5 ஆடு இருக்குதும்மா.
அப்பா.
ஆ ஆ ஆ ஆ போடி அம்மா, என்னம்மா
அந்த 5 ஆட்டுல ஒரு கடா இருக்குது பாரு, அந்த கடா வெட்டி நான் பிரியாணி செஞ்சு போட்டேன்.
யார் சம்பாதிச்சு?
கேட்டுங்கிற? உனக்கு எல்லாத்தையும் யாருக்குமா? ஏ 5 கடாவில் ஒரு கடாவை வெட்டி பிரியாணி செய்ய போறியா?
சரி.
ஆமாப்பா.
யார் சம்பாதிச்ச ஆட்டை எடுத்து போய் நீ அவருக்கு பிரியாணி செஞ்சு போட போற? நீ
உங்ககிட்ட நான் பேசி சொல்ல சொல்ல போறாங்க.
ஏய் தம்பி மாப்பிள்ளை கேளு.
குட்டியே டேய், வராத மாமனார் வீட்டுக்கு வந்திருக்காரு.
ஆமா.
நம்ம வீட்டு ஒரு கடை இல்ல, அந்த கடை வெட்டி போடணும்னு சொன்னா அப்பா வானே வேணாம்னு சொல்றாரு.
ஆ ஆ
என்ன கேள்றா, நீ கேள்றா, அப்பா கேள்றா, நீ கேட்டா சரி போடுவார், கேள்றா.
அத பிரபா உக்கா உக்கா வந்துதாமே.
என்னடா? ஆமா ஆமா வந்துச்சான்.
அத வந்து கீழா கட்டுவேன் கீழாவை.
கீழாவா?
ஆ ஆ அது கீழே கொடுக்க மாட்டேன்ட்டியம்மா.
கடா கடா நான் கொடுக்க முடியாதுடா.
ஏன்?
வா, முன்ன விலைலாம் அதிகமாக போவோம், முன்ன வச்சிருக்கணும் ஆடு இதுக்குள்ள கொடுக்குறேன்.
ஏய் புரியா நான் புரியும் நீங்க என்ன எனக்கு சொல்லிட்டா?
டேய் கொடுக்க முடியாதுடானாக்கா என்னடா நீ?
அது உங்க அம்மா ஓட்ட
வாய் வாய்ஸ் வாய்ஸ் பேசிக்கிறாடா, வாய்ஸ் பேசிக்கிறாடா, வாய்ஸ்.
தல்தா தல்தா தல்தான்றா.
எங்க அம்மா ஓட்டு வச்சுக்கிறா. ஓய்ச்சு ஓய்ச்சு வச்சுது.
திரும்ப திரும்ப அதை மாதிரி தள்ளு.
தரமாட்டா.
ஏய் என்ன யாரு குத்துக்குது?
ஏ தரமா.
ஏய் அடி தவுடா கிமாரியா. அந்த குட்டிச்சு சும்மா இருக்க மாட்டா பாபா. அப்பதான் இந்த குட்டியை கலப்புறது வேற யாரும் கிடையாது. அந்த பொட்டை அது சூத்த பின்னாலே போய் அது பேச்சு கிடையாது. ஏய் இப்ப தர முடியுமா முடியாது? அது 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 மட்டும் சொல்லு எனக்கு.
டேய் நீ என்ன தான் சொன்னாலும் நான் தர மாரி
ஆ
வெட்டி வெட்டி இல்லைண்ணா.
கிடையாதுடா.
உம்மால யார் தருமோ?
டேய், டேய், கட்டுறா கட்டுறா.
ஆ கிளம்பு.
மாமா வாங்க மாமா வாங்க மாமா.
ஏய் இக்கா திரான் திரான்.
அஞ்சாட்டு ஒரு ஆள் பிரச்சனை மீதி எத்தினாரு.
நாலு ஆடு.
அப்பா
அந்த நாலாடு வித்துட்டு என் மண்ணு மஞ்சள் தண்ணி சுத்திடலாம்.
ஆ
குழந்தை மஞ்சள் தண்ணி சுத்திலப்பா.
கேட்டுக்கினியாடா? ஒரு ஆடு ஓசியில் கொடுத்தாக்கா நாலு ஆடு விற்று மஞ்சா தண்ணி சுத்த போறாங்களாம். எல்லாம் கேட்டுக்கினியாடா? இதுக்கு தான் கஷ்டப்பட்டு வச்சிருந்தேனா நான்? டேய்
உம்மா இக்கிறான்பா என்கிட்ட வந்தாமா மாமா.
உன்னை முன்னிடுவேன் அப்படியே.
அது ஏன் என்ன முன்னு பார்த்தா உம்மால வர.
டேய்
ஏய் கை நோங்கம்மா நம்மள அட கை நோங்க.
ஏண்டா தம்பி, குழந்தைக்கு மஞ்சள் தண்ணி சுத்துறான்னா அப்பா வான வேணாம் சொல்றா.
டேய் மிஞ்சி தண்ணி குரா குறாங்க குடிவே குடி.
டேய் வித்து சொல்ற அந்த நாள் ஆட்டியும்
அது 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 மட்டும் சொல்ல என்கிட்ட குடிவே குடிக்க முடியாது.
என்னது?
அவன் சொல்லு.
ஏன் அது போயிடுச்சுனாக்கா ஆடே கிடையாதுடா.
டேய் குடிவே குடிக்க முடியாது.
ஏ அது இல்லைனாக்கா அப்புறம் அம்போன்னு இருக்கும்டா.
வா குழந்தை பாருப்பா, அப்படியே வளர்ந்து சும்மா காட்டு பாவம்.
நீ குத்த நேச்சிக்கா, நீ குத்த நேச்சிக்கா அப்படியே சீமந்தம் பண்ணி விட்டுறான்.
ஆ
ஏய் ஏன்டா வேற ரோதனை, நான் மஞ்சள் தண்ணி சுத்தலன்ற சீமந்தம் பண்ற மின்னு.
கல்யாணம் ஆகாது சீமந்தம்.
அப்படியே ஒரே வேலையில இருந்து முடிஞ்சிட்டு போயிடல.
அவன் இந்த மாதிரி அவனை உசாரா எப்ப எப்ப எப்பன்னு அஞ்சுங்கிறான். அவன் சீமந்தம் பண்றதுக்கு அவன் பக்கத்துல போ பெண்ணில
சரிடா.
அது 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 ஈடு மிக்கும் போது எனக்கு தொடுது அப்படி இப்படியா.
கோழி போடுவான்னு பாக்குறேன்.
சரி சரி, உன் விருப்ப பிரகாரம் அந்த நாலு ஆடு வித்து.
எதுக்கு சொல்ற அவனை?
அம்மா, நான் எப்படியோ தொட்டுட்டு பாருங்கம்மா உங்களை.
தரேன் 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 நான் தரேன் தரு.
சரி சரி, அனைவரும் வீட்டுக்கு வாங்க, நான் பிரியாணி செஞ்சு போறேன், வாங்க.
பிரியாணி என் வீட்டுல பிரியாணி.